திருவள்ளுவர் பெயர் திருவள்ளுவரா? மிகப்பெரிய கேள்விக்குறி. அவர் மறைந்து 2000 ஆண்டுகள் இருக்கும். திருவள்ளுவருக்கு ஒரு உருவத்தை கற்பித்துக் கொண்டார்கள். திருவள்ளுவருக்கே தாடியும் ஜடாமுடியும் வைத்து வேணுகோபால் சர்மா என்ற ஓவியர் வரைந்த ஒரு ஓவியத்தில் இருக்கக்கூடிய உருவம்தான் திருவள்ளுவரினுடைய உருவமாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவள்ளுவர் பெயர் திருவள்ளுவரா? இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்களின் பேச்சில் திருவள்ளுவர் இருக்கிறார். ஐநா சபையிலே திருவள்ளுவரை பற்றி பேசுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் திருவள்ளுவரை பற்றிய, திருக்குறள் பற்றிய பேச்சு இன்றைக்கு எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அவர் மறைந்து 2000 ஆண்டுகள் இருக்கும். 2000 ஆண்டுகளுக்கு பின்னும் ஒரு மனிதன் பேசப்படுகிறான். நம்முடைய தாத்தா தெரியும், தாத்தாவோட அப்பா பேர் என்னன்னு கேட்டால் தெரியாது. ஆனால் ஐயன் திருவள்ளுவரை எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். அறிந்தது மட்டுமல்ல, கொடுத்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திருவள்ளுவரினுடைய திருக்குறள், திருவள்ளுவர் என்பதெல்லாம் சரிதானா என்றால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. திருக்குறள் குறள் வெண்பாவால் எழுதப்பட்டது. திரு என்பது ஒரு அடைமொழி, மேன்மை என்று பொருள். அதனால் திருக்குறளுக்கு பெயர் திருக்குறள் என்றுதான் வள்ளுவர் வைத்தாரா என்று தெரியாது. இன்னமும் சொல்ல போனால் வள்ளுவர் வள்ளுவரா, அல்லது வள்ளுவ குடி என்று அன்றைக்கு ஒரு குடி இருந்தது, அந்த குடியினுடைய பெயரா? தொல்காப்பியருக்கு காப்பிய குடி என்று சொல்லுகிறார்கள். அவர் காப்பிய குடியிலே பிறந்தவர், தொன்மையான காப்பியத்தை அவர் எழுதியதார் தொல்காப்பியர் என்று சொல்கிறார்கள். இன்னமும் அதற்கு நிறைய விளக்கங்கள் இருக்கின்றன. அதுபோல திருவள்ளுவர் திருவள்ளுவரா என்றால் அது நமக்கு தெரியாது. சிவபெருமான் அவர் கழுத்திலே எலும்பு மாலை அணிந்திருக்கிறார், மண்டையோடுகளை அணிந்திருக்கிறார், கழுத்திலே பாம்பு இருக்கிறது, ஜடாமுடி இருக்கிறது, கங்கை இருக்கிறது, நிலா இருக்கிறது. இது எல்லாம் சிவபெருமானினுடைய உருவமா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். சிவன் என்பது அசைவற்றது என்று அறிவியலும் ஆன்மீகமும் சொல்லுகிறது. சக்தி என்பது அசைவாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவற்றிற்கெல்லாம் ஒரு தோற்றம் வேண்டும் என்று கற்பித்தது கொண்டது போல திருவள்ளுவருக்கு ஒரு உருவத்தை கற்பித்துக் கொண்டார்கள். வேணுகோபால் சர்மா என்ற ஓவியர் வரைந்த ஒரு ஓவியத்தில் இருக்கக்கூடிய உருவம்தான் திருவள்ளுவரினுடைய உருவமாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த திருவள்ளுவர் உண்மையிலும் தாடி வைத்திருக்கிறார், ஜடாமுடி வைத்திருக்கிறார், அவர் துறவி போல ஒரு காட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் துறவு என்றால் என்ன என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடின் என்று திருக்குறள் இருக்கிறது. ஒருவன் தாடி வைத்துக் கொள்வதாலோ ஜடாமுடி வைத்துக் கொள்வதாலோ அவன் முனிவன் என்று சொல்லிவிட முடியாது. இந்த உலகம் எதை பாவம் என்று சொல்லுகிறதோ அதை செய்யாமல் இருப்பவன் தான் முனிவன்.
சரியான மனிதன் என்று வள்ளுவர் சொல்கிறார். அப்படி என்றால் திருவள்ளுவருக்கே தாடியும் ஜடாமுடியும் வைத்து மலித்தலும் வேண்டாம், மொட்டையடித்துக் கொள்வதும் துறவரம் இல்லை, தாடி வளர்த்துக் கொள்வதும் துறவரம் இல்லை. ஒரு குறியீடு துறவரமாகாது, மனது எதை துறந்திருக்கிறதோ அதுதான் துறவரம் என்பதை வள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி பார்க்கிற போது அவருக்கே அப்படி ஒரு உருவத்தை வரைத்திருக்கிறார்கள். இது ஒரு உருவத்தினுடைய கேள்விக்குறி. ஆனால் திருவள்ளுவர் என்பவர் ஐயன் திருவள்ளுவர் என்று சொன்னால் கன்னியாகுமரியிலே இருக்கக்கூடிய 133 அடி சிலைதான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. திருவள்ளுவர் என்று சொன்னார் திருவள்ளுவர் புத்தகத்திலே, திருக்குறள் புத்தகத்திலே அட்டைப்படமாக இருக்கக்கூடிய திருவள்ளுவர் தான் நமக்கு நினைவு வருகிறார். ஏடும் எழுத்தாணியுமாக அவர் காட்சி தருகிறார். அந்த திருவள்ளுவரை நாம் மனதில் வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் திருவள்ளுவரினுடைய உருவம் எது என்று தெரியாது, திருவள்ளுவர் யார் என்று தெரியாது, திருவள்ளுவரினுடைய பெயர் திருவள்ளுவரா என்று தெரியாது. ஆனாலும் திருக்குறள் நம்முடைய மனதிலே இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது, என்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. அதனுடைய கருத்து விரிவாக்கம் நம்மை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. அந்த திருக்குறளை ஆராய்ச்சி மனதோடு படித்தால் பல செய்திகளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். உலகத்திற்கே வழிகாட்டிதான் திருக்குறள். அன்புடன் உங்கள் திருமலை அழகன்.